100 ரூபாய் முதலீடில் பிஸ்னஸ் செய்ய நினைப்பவர்களை வரவேற்கிறோம். இன்று முதல் வரும் 30ஆம் தேதி வரை 20 ரூபாயில் ஜாயின் பண்ணலாம். அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் 100 ரூபாயில் தான் ஒர்க்கிங் பிஸ்னஸ் பார்ட்னராக சேர முடியும். பிஸ்னஸ் பார்ட்னர் என்பது தங்கத்தை தவணை முறையில் விற்பனை செய்தல். எந்த முதலீடும் இல்லை. நீங்கள் எப்படி இந்த திட்டத்தில் உறுப்பினராக சேர்ந்தீர்களோ அதை போல உங்கள் கீழே நான்கு நபர்களை உறுப்பினராக சேர்த்தால் போதும். ஒரு நபர் மூலியமாக 10 ரூபாய் என்று நான்கு நபர் மூலியமாக 40 ரூபாய் வருமானம் கிடைக்கும். அந்த நான்கு பேரும் நான்கு நான்கு நபர்களை அறிமுகம் செய்யும் பொழுது ஒரு நபர் மூலியமாக 3 ரூபாய் 75 பைசா, மொத்தம் 60 ரூபாய் வருமானமாக வரும். 16 பேரும் நான்கு பேரை அறிமுகம் செய்யும் பொழுது 64 நபர்கள் வருகிறார்கள். ஒரு நபர் மூலியமாக 2 ரூபா 19 காசு வரும். மொத்தம் 140 ரூபாய் வருமானம். 64 பேரும் நான்கு ஐடி பதிவு செய்யும் பொழுது 256 ஐடி உங்கள் கீழே பதிவாகி இருக்கும். ஒரு நபர் மூலியமாக 6 ரூபா 10 காசு என்று மொத்தம் 1560 ரூபாய் வருமானம். Total income 1800. இதில் 1500 பிடித்தம் செய்து 1 கிராம் கோல்டு காயின் இஎம்ஐ மூலமாக வழங்கப்படும். 100 ரூபாய் பிளானுக்கு வராமலே நேரடியாகவே 1600இல் உறுப்பினராக இணைந்து உங்கள் கீழே நான்கு நபர்களை 1600இல் உறுப்பினராக இணைத்து 1 கிராம் கோல்டு காயின் இஎம்ஐயில் வாங்கலாம். இரண்டு திட்டங்களில் எது வேண்டுமோ அதை ஃபாலோஅப் செய்யலாம். 1500 என்பது தங்க சேமிப்பு திட்டத்தில் 1000 ரூபாயும், ரோஹிணி சூப்பர் மார்க்கெட் மூலமாக செகண்ட் பிளானுக்கு 500 ரூபாயும் பதிவாகும். இந்த இரண்டு பிளான்களிலும் வருமானங்கள் உங்களுக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வருவாயை வைத்து தான் நாம் மீண்டும் மீண்டும் 1 கிராம் கோல்டு காயின் போனஸாகவும் வருமானமாகவும் வாங்கி கொண்டே இருக்கலாம். ஒரு முறை 100 ரூபாயில் நம்ம உறுப்பினராக வந்து நம்ம கீழே நான்கு பேரை உறுப்பினராக ஜாயின் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் எந்த ஆட்களும் சேர்க்க தேவையில்லை, எந்த முதலீடும் பண்ண தேவையில்லை. அதன் மூலியமாகவே நமக்கு ஆட்டோஃபில் மூலியமாக ஒவ்வொரு லெவலும் மாறி மாறி வருமானத்தையும் கோல்டு காயினையும் கிஃப்டாகவும் போனஸாகவும் இஎம்ஐயும் கொடுத்து கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ 4 16 64 256 முடிச்சிட்டோம்னா ஒரு பிளான் முடியுது. இப்போ புதுசாக யாரோ ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க 257வது ஆளாக தானே வரணும். அந்த 257 அவங்களுக்கு பதிவாகிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் புதுசாக வரக்கூடிய ஐடி ஃபஸ்ட்டு பிளானில் தான் பதிவாகும். ஃபஸ்ட்டு பிளானில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஐடி செகண்ட் பிளானுக்கு ஃபஸ்ட் ஐடியாக மாறிடும். அப்போ புதுசாக ஒரு நாலு பேர் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அந்த நாலு பேர் ஃபஸ்ட்டு பிளானில் நாலாக பதிவு, ஒருத்தர் கீழே ஒருத்தர் நாலு பதிவாகும். இங்கிருந்து நாலு பேர் ஒருத்தர் கீழே ஒருத்தர் அங்கே செகண்ட் பிளானில் போய் பதிவாகும். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஆட்டோ ஃபில் மூலியமாகவே ஏழு லெவலுக்கும் நம்ம ஐடி மாறிடும். ஏழாவது லெவலில் 94,20,800 ரூபாய் நம்மளுடைய வருமானம். இந்த பிளானை சரியாக ஃபாலோ பண்ணால் 7 வாரத்தில் 94 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம். அட, 7 மாதம் கூட ஆகட்டும், உங்கள் கீழே நாலு பேர் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள், போதும். இந்த 1 கோடி ரூபாய் உங்கள் எல்லாராலையும் சம்பாதிக்க முடியும். 100 ரூபாயில் நம்ம உறுப்பினராக வந்து 100 ரூபாயில் நம்ம கீழே நாலு பேரை உறுப்பினராக ஜாயின் பண்ணதுனால 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். சாதிக்க நினைப்பவர்களை சந்திக்க விரும்புகிறோம். வாருங்கள், ஒன்றுபட்டு செயல்படலாம். நன்றி.